ஒழிக ஒழிக அண்ணா திமுக ஒழிக, எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக.
தகுதி இல்லாத எடப்பாடி, தகுதி இல்லாத எடப்பாடி, தகுதி இல்லாத எடப்பாடி, தனித்தவன் எடப்பாடி, எந்த கடை எடப்பாடி, தனித்தவன் எடப்பாடி, எடப்பாடி ஒழிக, தனித்தவன் எடப்பாடி, வெள்ளைக்கார ஒழிக, தனித்தவன் எடப்பாடி, கூவத்தூர் அடிமை எடப்பாடி, தனித்தவன் எடப்பாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பரமக்குடி சுற்று வட்டார பகுதிகளில் பாஜகவினர் திரு அதிமுகவை சேர்ந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உருவ பொம்மையை எரித்தும் மற்றும் அந்த பொம்மையை செருப்பால் அடித்தும் அவர்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டியிருக்காங்க. இதே மாதிரி நேற்று தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல வந்து எடப்பாடி அவர்களுடைய உருவ பொம்மை எரிக்கப்பட்டும் செருப்பால் அடிக்கப்பட்டும் பாஜகவினர் அவங்களுடைய தங்களுடைய எதிர்ப்புகளை அவங்க வந்து காட்டியிருக்காங்க. முக்கியமாக annamalai அவர்களை பற்றிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தரம் தாழ்ந்த விமர்சனத்திற்கு பாஜகவினர் தமிழகம் முழுக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக annamalai அவர்களும் எடப்பாடி அவர்களை தற்கூரி எடப்பாடி அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பாரு. அதற்கு நேற்றுக்கு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுடைய ஆதரவாளர்கள் தமிழகம் முழுக்க அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சில இடங்கள்ல annamalai அவர்களுடைய போஸ்டர்களை மிகவும் தரம் தாழ்ந்து அவங்க ஒரு கேவலமான செயல்களில் ஈடுபட்டிருப்பாங்க. அதற்கு பதிலடி தரும் விதமாக தற்போது பாஜகவினர் இந்த ஒரு சம்பவத்தில் எடப்பாடி அவர்களுடைய உருவ பொம்மையை எரிக்கும் சம்பவத்தில் இறங்கியிருக்காங்க. தற்போது annamalai அவர்களும் தற்போது லண்டன் படிப்பிற்காக, லண்டனில் அரசியல் மேற்படிப்பிற்காக லண்டன் கிளம்பிட்டாரு. இன்று காலை கிளம்பிட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதன் பிறகு பாஜக தலைமை எந்த தலைவரை நோக்கி செயல்படும், annamalai அவர்கள் லண்டனிலிருந்து தமிழக அரசியலை உற்று நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்ததா பார்க்க வேண்டும். அடுத்த தலைமை, இப்பொழுது தற்காலிக தலைமை யார் அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.